வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாம் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் KGS சுவாமி ஐயா அவர்களுடைய விளக்கங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது ஜீவகாந்த பெருக்க பயிற்சியினால் விளையும் நன்மைகளை பார்ப்போம். ஜீவகாந்தம் பெருகுவதால் சாதாரணமாக எல்லோருக்கும் இருப்பதை விட நமக்கு ஜீவகாந்தம் அதிகமாக இருப்பதால் நமக்கே சில நன்மைகள் விளையும். எனக்கு தெரிந்தவரை அதை தொகுத்து பார்த்தால் ஒரு 10 வரும். உழைக்கும் ஆற்றல், உழைக்கும் திறன் குறைந்து கொஞ்ச நேரத்தில் களைத்து போனால் ஜீவகாந்தம் குறைந்து விட்டது. ஜீவகாந்தம் குறைந்து போய்விட்டது என்றால் முதலில் வரக்கூடியது கொட்டாவி, இரண்டாவது வரக்கூடியது களைப்பு, மூன்றாவது வரக்கூடியது ஜுரம். அதற்கு மேல் ஜீவகாந்தத்தை குறைத்து விடக்கூடாது. இந்த காலத்து பசங்க எல்லாம் இரவில் படித்து படித்து தூக்கத்தை இழந்து ஜீவகாந்தம் இழந்து காலையில் எழுந்தா ஜுரம். ஜுரத்துடன் எழுந்து பரீட்சை எழுத போனால் படித்ததெல்லாம் மறந்து எழுதாமல் விட்டு விட்டு வந்து விடுவார்கள். ஆகவே ஜீவகாந்தம் ஒரு மினிமம் கிரிட்டிக்கல் லெவலை விட குறைந்து விடக்கூடாது. குறைந்து போனால் கன்வர்ஷன் ஏற்பட்டு சூடு உண்டாகும். அப்படியெல்லாம் நமக்கு வரக்கூடாது. எவ்வளவு உழைத்தாலும் ஜீவகாந்தம் செலவானால் இருப்பு ஈடுகட்டி கொள்ளும் என்ற நிலை வேண்டும். அந்த அளவுக்கு கொண்டு போக வேண்டும் இருப்பை. அதாவது வீட்டில் ஒரு 10 கோடி ரூபாய் கருப்பு பணம் இருக்கிறது. அவர் வீட்டில் கல்யாணம் திடீரென்று வருகிறது. அவர் கவலைப்படுவாரா? இருப்பில் இருந்து எடுத்து செலவு பண்ணுவார். நம் வீட்டில் கல்யாணம் வருகிறது என்றால் கடன் வாங்குவோம். அவர் வீட்டில் கல்யாணம் வந்தால் இருப்பதை வெளியே எடுத்து விடுவார். இருப்பு அதிகம் இருந்தால் செலவை பற்றி கவலை இல்லை. ஜீவகாந்தமும் அதிகம் இருந்தால் செலவை பற்றி கவலை இல்லை. இந்த மாதிரி ஆகக்கூடிய செலவு அதிகமாகும் பொழுது மற்ற 9 போய் கெடுக்கும். உழைப்பாற்றல் ஜீவகாந்தம் செலவாகிற நல்ல வழியில் ஒன்று. இரண்டாவது புலன் இயக்கம். கண்ணால் பார்க்கிறோம். அப்படியானால் கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்து கொள்கிறேன் என்று சொல்லிக்கொள்ள முடியாது. ஓடியாடி பாடுபட்டு காசு பணம் சம்பாதிக்க வேண்டுமே. அதற்கு கண் காது நல்லபடியாக இயங்கினால் தானே முடியும். இந்த செலவால் ஜீவகாந்தம் ட்ரைன் அவுட் ஆகிவிடக்கூடாது. ஜீவகாந்தம் எப்பொழுது ட்ரைன் அவுட் ஆகும்? ஸ்டாக் குறைவானால். இந்த மாதிரி புலன் இயக்கத்தால் ஜீவகாந்தம் செலவானால் அது அனாவசியம்.
மூன்றாவது எண்ணம். நீங்கள் சும்மா எதையாவது நினைத்து கொண்டு இருப்பீர்கள் அல்லவா? அது ஜீவகாந்த செலவு. நீங்கள் பேசாமல் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடாது. மனதில் எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கும் அல்லவா? நல்ல எண்ணமும் ஓடிக்கொண்டிருக்கலாம். அதற்கும் ஜீவகாந்தம் செலவாகும். நீங்கள் கெட்ட எண்ணம் எண்ணிக்கொண்டே இருந்தால் ஜீவகாந்தம் சரசரவென செலவாகும். ஆகவே எண்ணமாக மாறி செலவாவது ஜீவகாந்தம் அல்லவா? நாம் சிந்தித்தாலும் ஆராய்ச்சி பண்ணினாலும் திட்டங்கள் தீட்டினாலும் ஜீவகாந்தத்தின் இருப்பு குறைந்து போய்விடக் கூடாது. அந்த அளவுக்கு ஸ்டாக் அதிகப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். நான்காவது இரத்த ஓட்டம். டபுள் பம்பிங் ஸ்டேஷன். ஒரு செகண்ட் கூட ஓய்வெடுக்காமல் அது பாட்டுக்கு இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இதற்கு எவ்வளவு ஜீவகாந்தம் தேவை? Round a clock, round the year, round the life. யோசித்து பாருங்கள், எவ்வளவு வருகிறது, எவ்வளவு இருக்கிறது, எவ்வளவு செலவாகிறது என்பதை பொறுத்து உங்களுக்கு இருதயம் நன்றாக இயங்குகிறது, நன்றாக இயங்கவில்லை என்ற நிலை. அதற்கு பின் காற்றோட்டம். டபுள் துருத்தி நெஞ்சுக்குள்ளே இறைவன் டிசைன் பண்ணி வைத்திருக்கிறான். இரண்டும் காற்றை உள்வாங்க வேண்டும், வெளித்தள்ள வேண்டும், உள்வாங்க வேண்டும், வெளித்தள்ள வேண்டும். கொல்லன் பட்டறையில் துருத்தியை வைத்துக்கொண்டு வேலை செய்வான் ஒரு பையன். அந்த பையனுக்கு சம்பளம் கொடுத்தால் தானே துருத்தியை இயக்குவான். நாம் எதையாவது இழந்தால் தானே நுரையீரல் வேலை செய்யும். அந்த மாதிரி நுரையீரல் வேலை செய்யும் பொழுது, மூச்சு விடும் பொழுது எந்த ஆற்றல் செலவாகும்? மின்சாரமா? இல்லை, ஜீவகாந்தம் தான் அது. அடுத்தது செரிமானம். நாம் பாட்டுக்கு சாப்பிட்டு விட்டு எழுந்து போய் விடுகிறோம். அந்த ஒரு வேலை பார்ப்பதற்கு ஒரு ஆள் வேண்டுமே, அதுதான் செரிமானம். மகரிஷி நன்றாக சிரிக்க சிரிக்க சொல்வார்கள். வேறு யார் செய்வார்கள்? ஜீவகாந்தம் செலவு பிடிக்கக்கூடிய வேலையை யார் செய்ய முடியும்? நாம் தான் செய்தாக வேண்டும். தன்னில் தானாக ஜீவகாந்தம் செலவாகி அதன் வேலையை செய்கிறது. அடுத்தது வெளியேற்ற வேகம். புரிந்து கொண்டு அன்றாடம் டிஸ்போஸ் பண்ணியாக வேண்டும். அதற்கு ஒரு ப்ரெஷர் இருந்தால் தானே வெளியேறும். ஜீவகாந்தம் செலவானால்தான் அந்த ப்ரெஷரை ஏற்படுத்தி மெயின்டைன் ஆகி காலையில் ஒரு தடவை, இரண்டு தடவை அந்த வேலை சுலபமாக நிகழும். கழிவுப்பொருள் வெளியேற்ற வேகத்துக்கு ஜீவகாந்தம் செலவாகிறது. நமது உடலில் ஒரு லெபார்டரி இருக்கிறது. அது ஹார்மோனாகவும் என்சைனாகவும் இரத்தத்தை மாற்றிக்கொண்டு இருக்கிறது. அந்த லெபார்டரி ஃபங்க்ஷனுக்கு என்ன ஃபியூல் போட போகிறீர்கள்? Gas or petrol?
ஜீவகாந்தம்தான் அது. ஜீவகாந்தம் செலவானால்தான் எச்சிலே சுரக்கும், இன்னும் மற்றதெல்லாம் சுரக்கும். 9. நோய் எதிர்ப்பாற்றல். திருடன் வராமல் ஆழியாரில் குர்கா நிற்கிறார்கள். சம்பளத்துக்காக வேலை செய்கிறார்கள். சம்பளம் கொடுக்காவிட்டால் வீட்டுக்கு போய் விடுவார்கள். ஆகவே பாதுகாப்பு நடவடிக்கைக்காக நோய் எதிர்ப்பாற்றல் என்பதை உருவாக்கி வைத்து கொள்ள வேண்டும். அதையும் ஏமாற்றிவிட்டு நோய் வந்துவிடும். அப்படிப்பட்ட நோயை அடித்து விரட்டி வெளியேற்றி விட வேண்டும். உடல் மறுபடியும் நலமாக வேண்டுமானால் அதற்கும் ஜீவகாந்தம் செலவு வேண்டும். இப்படி 10 விதமாக ஜீவகாந்தம் செலவாகிறது. நாம் அசட்டையாக இருக்கிறோம். நமக்கு குறுகிய காலத்திலே ஒரு முழுமையான விளக்கம் மனித ஆற்றலை பற்றி வந்துவிட முடியாது. என்றாலும் சுருக்கமாக சில குறிப்புகளை மாத்திரம் நான் கொடுக்க முடியும். அந்த குறிப்புகளை வைத்துக்கொண்டு நீங்கள் சிந்திக்க சிந்திக்க முழுமையான விளக்கம் உங்களுக்கே கிட்டிவிடும். ஏனென்றால் உங்கள் அறிவு ஒரு இயற்கையின் சுரங்கம், இயற்கையின் நிதி. You can see the beauties of the nature all over the world and in the vast universe. But the secret of nature are within in your mind. அவ்வளவு இயற்கை அழகும் உலகம் முழுவதும் பரவியிருந்தாலும் இயற்கையிலே உள்ள எல்லா ரகசியங்களும் மனிதனின் அறிவிலேதான் இருக்கின்றன. அத்தகைய அறிவு ஏன் எல்லை கட்டுப்பட்டு விட்டது என்று பார்த்தோமானால், பழக்கத்தின் வழியே ஆங்காங்கு ஏற்பட்ட தேவை, அனுபவம், செயல்கள் இவற்றை ஒட்டி நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் பழக்கமாகிவிட்டன. ஒவ்வொரு பழக்கமும் ஒவ்வொரு செயலும் அப்படியே உடல் செல்கள், உயிர் சக்தி, ஜீவகாந்தம், புலன்கள், அறிவு என்ற 5 வகையின் கூட்டியக்க விளைவாக பதிவாகிவிட்டது. அந்த பதிவுகள் ஜீவகாந்தத்தின் தொடர் இயக்க விளைவாக பிரதிபலித்து கொண்டே இருக்கும். அதன் வழியே நாம் செயலாற்றிக் கொண்டிருப்போம். அதனால் துன்பமோ இன்பமோ அமைதியோ பேரின்பமோ இவற்றுள் எது ஒன்றாலும் வரலாம். ஆயினும் இப்பொழுது என்ன வேண்டும்? சிந்தனை. இங்கு வினையும் விளைவும் என்ற இயற்கையின் நியதியினை நினைவு கொள்ள வேண்டும். எந்த செயலிலும் நோக்கம் உண்டு, திறமையும் உண்டு. இவ் இரண்டையும் கொண்டு செயல்புரியும் பொழுது இடம், காலம், தொடர்பு கொள்ளும் பொருள் இவற்றிற்கு ஏற்ப தக்க விளைவு தவறாமல் வரும். இது மாற்ற முடியாத இயற்கை நியதி. இதனை மறவாது நினைவில் கொண்டு சிந்திக்க வேண்டும். நாம் என்ன செய்கிறோம், என்ன செய்ய வேண்டும்? ஏன் நமது தேவைக்கும் விருப்பத்திற்கும் மாறான விளைவுகள் வரும் வகையில் செயல்களை செய்கிறோம்?
நாம் ஒன்று விரும்புகிறோம், வேறொன்று விளைகிறதே, அதற்கு காரணம் என்ன என்று சிந்தனை செய்தால் போதும். இதுவரையில் வெளி உலகையே பார்த்து கொண்டு புலன்கள் மூலமாக அனுபவித்த அனுபவங்களிலாலே மாத்திரம் அறிவை எல்லை கட்டி கொண்டிருந்த நிலை மாறி அவ்வளவு அனுபவங்களும் எங்கே பதிந்திருக்கின்றனவோ, இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் அத்தனையும் எங்கே அடக்கமாக இருக்கின்றனவோ அந்த இடத்துக்கு போய்விடலாம். சிந்தனையின் மூலமாக சிந்திக்கும் போதே உள்ளொடுக்கம் உண்டாகிறது மனிதனுக்கு. அந்த சிந்தனையின் மூலமாக அமைதி உண்டாகிறது, கூர்மை உண்டாகிறது, தெளிவு உண்டாகிறது. அந்த உள்ளொளியிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது தெளிவாக புரிந்துவிடும். அதே போல என்னென்ன தவறு இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். திட்டமிடுவது, பின்பற்றுவது, வெற்றி பெறுவது என்பன அடுத்த செயல்கள். நன்றி, வாழ்க வளமுடன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். வாழ்க வளமுடன்.